வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு நண்டு வலையில் வந்து இந்த கனவா வந்து கடந்ததுங்க. இந்த கனவாயை ஃபுல்லாக எப்படி நண்டு கடித்து சாப்பிட்ருக்குதுன்னு பாருங்கள். இப்படி நண்டு கடித்த கணவாயை நாங்கள் எடுத்துருவோம். எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை சும்மா நாங்கள் இன்றைக்கி பொரித்து சாப்பிட போகிறோம். இப்போ வெட்டி க்ளீன் பண்ணிக்கிடுவோம். பீலி கனவா, இது வந்து பீலி கனவா.
அதுதானே ஓட்டுக்கணும் அந்த.
இது தாங்க ஓட்டு கனவா. இது மூணும் பீலி கனவா. இதில் வந்து மைப்பை இருக்கும். இந்த பாருங்க, இதுதான் மைப்பை. இதை எடுத்துடணும், இல்லாட்டா கண்ணம் கர்ரேண்டாவிருங்க கனவா. ஏற்கனவே மைய கலங்கி தாங்க இருக்குது. நம்ம தண்ணியை ஊற்றி இப்படி அலசிட்டோம்னா போயிருங்க. பாருங்க, இதான் மைப்பை. இதை கலக்காமல் நம்ம எடுத்துடணும். இதுதாங்க மைப்பை. பல்ல பாருங்க, கிளிக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம இப்போ வந்து உப்புக்கள் போட்டுட்டோம். இதுக்குள்ளேயே நம்ம வெட்டி வெட்டி போட்டுக்கிறோம். அப்போ தான் உரசி கழுவையில் அந்த கருப்பு அந்த மாங்கு எல்லாம் போகும். நம்ம இப்போ பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். வாங்கினாலும் மீன் வகை எடுத்துக்கோங்க. இப்போ கணவாய் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிடணுங்க. க்ளீன் பண்ணி தான் நம்ம சமைக்கணும். இப்போ நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம் பொடுசு பொடுசாக.
நம்ம கணவாய்க்கு வந்து கல் உப்பு போட்டு உரசுனா அதில் உள்ள மாங்கு ஃபுல்லாக போயிடும். அந்த வழுக்கு தன்மையும் இருக்குது பாருங்கள், பிசு பிசு தன்மை அதுவும் போயிடும். நம்ம உப்புக்கல் போட்டு உரசையிலே தெரியும், முறை முறையாக வரும் பாருங்க. அந்த உப்புக்கல் கரைய கரைய அந்த மாங்கு ஃபுல்லாக வந்துடும். இப்படி உரசி கழுவுனா தாங்க அந்த பிசு பிசு தன்மை போகும். பாருங்க எப்படி போயிருக்குன்னு பாருங்க. நல்லா இன்னொரு முறை நம்ம உப்பு போட்டு உரசினதுக்கப்புறம் வெறுமனையாகவும் உரசிக்கிறணும். அப்போ தான் அந்த மாங்கு வழுக்கு தன்மை பிசு பிசு தன்மை போகும். பார்த்தீங்கல்ல எவ்வளோ வலுவலு தன்மை இருக்குதுன்னு. இப்போ பாருங்க, கணவாயை நம்ம உப்புக்கல் போட்டு உரசி கழுவுனதுக்கா எவ்வளோ நீட்டாக ஆகிட்டுன்னு பாருங்க கனவா. இப்படி தாங்க சுத்தம் பண்ணணும் கணவாயை. உளுந்து சேர்த்துக்கிருவோம். அதுக்கடுத்து நம்ம தாளிப்புக்கு வந்து வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் தக்காளியவும் நல்லா வதக்கி விட்டுருவோங்க. நான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அம்மியில் நச்செடுத்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கிருவோம்.
நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த இஞ்சி பூண்டு ஏன் சேர்க்குறோம்னா கனவா வந்து நம்ம கறி மாதிரியே இருக்குங்க. அதனால நல்லா அவியறதுக்காண்டி இந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறாங்க. இப்போ இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. அந்த பச்சை வாடை மாறி நல்லா ஒரு ஸ்மெல் வாடை கிடைக்கிது நம்மளுக்கு. இப்போ கணவாயை சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருவோம். ஏண்டா கணவாயில் பிடிக்கட்டும். புதினா மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோங்க. எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா வேக விட்டுருவோம். வெந்து வரையும் நம்ம மீன் பொரிக்கிற பொடியை சேர்த்து கறி மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்து விட்டுறணுங்க. இப்போ மூடி வைப்போம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி ஊற்றி திறந்து பார்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணீரை ஊற்றி நல்லா அவிய விட்டுருவோங்க. இப்போ மூடி வச்சுக்கிருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நம்ம போடையில் தண்ணி இல்லாமல் தான் போட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா அவிஞ்சு அது தண்ணி விட்டுருக்கும். பாருங்க, நல்லா தண்ணி விட்டுருக்கு. நல்லா அவியணும். நம்ம கூட கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிறணும். ஏண்டா நம்ம கனவா வந்து நம்ம கறி மாதிரி இருக்குங்க. நல்லா அவியணும். பல்லுக்கு வந்து நல்லா மாவு மாதிரி தொளியணும். மசாலா பொடியும் நம்ம மீன் பொரிக்கிற பொடியும் சேர்த்துருவோம்.
தண்ணி ஊற்றிடுங்க கொஞ்சம். பாருங்க, இப்போ கணவாயில் அவிஞ்ச தண்ணி வேற இருந்துச்சு. நம்ம ஒரு லோட்டா தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். ஏண்டா கணவா நல்லா அவியணுங்க, அவியட்டும். ம் அவ்வளோ. பாருங்க வாசத்தை அப்படியே தூக்குது வாசம். இன்னைக்கு கனவா பொரியலுக்கு வந்து நான் ஏற்கனவே மிளகு ரசம் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கனவா பொரியலை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதாண்டு. வாசமே நல்லா கம கமன்னு இருக்குதுங்க. மிளகு ரசத்துக்கும் கனவா பொரியலுக்கும் செம டேஸ்ட்டுங்க. கனவா நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சுங்க. உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ரசத்துக்கு வந்து கனவா பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் இப்படி மிளகு ரசம் வச்சு கனவா பொரிச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மற்ற ஆளுகள்லாம் எல்லாரும் கடற்கரையில் வலை தெறிக்க போயிருக்காங்க, பசங்க விளாட போயிருக்காங்க, வந்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் தாங்க கணவாயை பொரிச்சது மொதல் சாப்பாடு. கணவாயை பாருங்க நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு.
நல்ல ஒரு ருசியான கனவா பொரியலுங்க. நல்லா ஒரு அருமையான சாப்பாடுங்க இன்னைக்கு. நல்லா கனவா பொரியலுக்கும் மிளகு ரசத்துக்கும் சரியான டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க.